அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாளைய தினம் ஆடி மாதத்தினுடைய நான்காவது வெள்ளிக்கிழமை கருட பஞ்சமி, ஒரு அற்புதமான சுபயோக ஒரு தினம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கருட பஞ்சமி சகோதரத்துவத்தை, அதாவது சகோதரன் சகோதரி இவர்களுடைய ஒரு பந்தத்தை நிலைநாட்டுவதற்காகவும் இவர்களுடைய பந்தம் எப்பொழுதும் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த கருட பஞ்சமி கொண்டாடப்படுகின்றது. நிறைய புராணங்களில் நிறைய கதைகள் இருக்குது. அதில் இந்த ஒரு கதையும் உண்டு. அதாவது சகோதரிகள், அது அக்காவாக இருந்தாலும் அல்லது தங்கையாக இருந்தாலும் இந்த ஒரு கருட பஞ்சமியை தன்னுடைய அண்ணன் தம்பிகளுக்காக கருட பஞ்சமியை கொண்டாட வேண்டும். ஒரு சமயம் சகோதரி தன்னுடைய சகோதரன் உயிர் போயிடுச்சு. அந்த உயிரை மீட்கணும் அப்படின்னு நாகர்களிடம் வேண்டி உயிரை மீட்ட நாள் இந்த கருட பஞ்சமி. அதனால தான் சகோதர தன்மையை வலியுறுத்துவதற்காக புற்றுகளிடம் சென்று பால் ஊற்றி, அதாவது நன்றி செலுத்தும் விதமாக நாகர்கள்தான் அந்த சகோதரனை மறுபடியும் உயிர் பிழைக்க செய்தார்கள். அதனால் அங்கு போய் பால் ஊற்றி நமஸ்காரம் செய்து சகோதரர்கள் சகோதரிக்கு ஏதாவது, அதாவது கிஃப்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொடுக்கணும். அதே மாதிரி சகோதரிகள் சகோதரன் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு வரணும். இந்த மாதிரி ஒரு கதையும் இருக்குது. அடுத்த கதை அதாவது கச்சப்ப மகாமுனி, இவருக்கு இரண்டு மனைவிகள், கத்ரு அப்படின்னு சொல்லிட்டு வினத்தை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வினத்தைக்கு பிறந்தவங்க தான் கருடன் மற்றும் அருணன். கருடன் அப்படின்றது சமஸ்கிருத வார்த்தை. கருடன் அப்படின்னா சுமையை சுமப்பவர் அப்படின்னு அர்த்தம். இந்த வினத்தையினுடைய பசங்க தான் இந்த கருடனும் அருணனும். அருணன் அப்படின்னு சொல்லும்போது சூரிய பகவானினுடைய தேரை ஓட்டுகின்றவர் தான் அருணன். இந்த இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா முட்டை வடிவத்தில் தான் இவர்களுடைய ஜனனம் என்பது இருக்கும். அந்த மாதிரி இந்த வினத்தைக்கு கருடனும் அருணனும் இருக்கிறாங்க. அதே மாதிரி கச்சியப்பா கத்ருவுக்கு 100 பாம்புகள் அது முட்டையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கின்ற சமயத்தில் இந்த வினத்தை 2 முட்டைகள் போட்டு வச்சுருந்தாங்க. அதில் ஒரு முட்டை பிளவுபட்டு அதில் கருடன் வெளி வந்துட்டார். இன்னொரு முட்டை சரியா, அதாவது இன்னும் வரலையே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு அந்த முட்டையை அந்த வினத்தை உடைச்சி பார்த்த உடனே அதில் அருணன் இருக்கிறார். அந்த அருணனுக்கு பார்த்திங்கன்னா இன்னும் அந்த கால்கள் அதெல்லாம் சரிவர வரலை.
அந்த முட்டை உடைத்த பிறகு அந்த அருணனுடைய ஜனனம் என்பது நடந்து விட்டது. அதனால தான் அந்த அருண பகவானுக்கு வந்து கால்கள் சரியாக இருக்காது, கைகள் சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால தான் சூரிய பகவானினுடைய தேரோட்டியாக இவர் இருக்கிறார். அருணோதய காலம், பஞ்ச பஞ்ச உஷத்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான் வருவதற்கு முன்பாகவே அருணன் தயாராகி தேரில் வந்து அமர்ந்திருப்பார். அந்த ஒரு காலம்தான் வந்து அருணோதய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கதை. அதே மாதிரி கச்சப்பர் கத்ருவுக்கு வந்து 100 பாம்புகள் வந்து பிறக்குது. பாம்புகளுக்கும் கருடனுக்கும் எப்பொழுதுமே ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வினத்தை வந்து கத்ரு அப்படின்னு சொல்லுகின்ற அவங்கக்கிட்ட வந்து தாசியாக வேலை செய்கிறாங்க, அதாவது வேலைக்காரியாக. இது வந்து கருடனுக்கு பிடிக்கல. அவர் வந்து வெளியில் போயிட்டு வரும்போது, அதாவது நிறைய வரும்போது அப்படின்னா நிறைய காலங்கள் ஆகும். அப்படி வரும்போது தாசியாக இருக்கிறாங்க. அம்மா தாசியாக இருப்பது அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இந்த மாதிரி தாசி இல்லாமல் இருக்கணும்னா நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கருடன் வந்து பாம்பு கிட்ட கேட்க, நீ வந்து அமிர்த கலசத்தை எங்களுக்கு கொடுக்கணும் இந்திரன் கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாம்புகள் எல்லாம் சொல்லுது. உடனே கருடர் போய் இந்திரர்கிட்ட பேசி அந்த அமிர்த கலசத்தை வாங்கிட்டு வந்து பாம்புகள் கிட்ட கொடுக்குறாங்க. அந்த பாம்புகள் வந்து கைகள் அதாவது சுத்தமெல்லாம் செய்துட்டு அதற்கு பிறகு இந்த அமிர்தத்தை அருந்தலாம் அப்படின்னு சென்ற பிறகு இந்த ஒரு கருடன் வந்து அந்த கலசத்தை வாங்கிட்டு போயிட்டு மறுபடியும் இந்திரர்கிட்டயே வந்து கொடுத்துட்றார். இதனால் வந்து கருடனுடைய இந்த புத்தி கூர்மை என்பது தன்னுடைய அதாவது தாயை வந்து அமிர்த கலசம் கொடுத்து அந்த தாசி அந்த நிலையிலிருந்து மீட்ட பிறகு மறுபடியும் கொண்டு போயிட்டு இந்திரர்கிட்டயே வந்து கொடுத்துட்றாங்க. இப்படி ஒரு கதை இருக்குது. அடுத்து வந்து ஒரு யாகம் நடக்குது. அங்கே எல்லா சர்ப்பங்களும் யாகத்திற்கு வந்து மந்திரங்கள் சொல்ல சொல்ல அந்த சர்ப்பங்கள் எங்கு மூலை முடுக்குகளில் இருக்கின்ற உலகத்தில் உள்ள அனைத்து சர்ப்பங்களும் அந்த ஒரு யாகத்திற்கு ஆவுத்தி ஆயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது தேவர்கள் எல்லாரும் சென்று மானசாதேவி கிட்ட வந்து முறையிடுறாங்க. இந்த மாதிரி எல்லா பாம்புகளும் அழியக்கூடாது, அந்தந்த இனங்கள் வந்து இருக்கணும். முறையிட்ட உடனே மானசாதேவி உடனே வந்து அந்த பாம்புகள் இனத்தை வந்து காப்பாற்றுறாங்க. பாம்புகள் இனத்திற்கு தலைவியாகவும் மானசாதேவி விளங்குறாங்க. இன்றளவுக்கும் கூட பல வீடுகளில் வந்து மானசாதேவியை வந்து தன்னுடைய குலதெய்வமாக கொண்டு பூஜையும் செய்கிறாங்க. போன வருடம் ஒரு சகோதரி வந்து சொல்லியிருந்தாங்க, எங்களுடைய குலதெய்வம் மானசாதேவி அப்படின்னு. அதனால் இந்த பாம்பு தொல்லைகள், பாம்பால் நமக்கு பயம் வருது அப்படின்னா மானசாதேவியை நமகா அப்படின்னு சொன்னாலே நமக்கு பாம்பு தொல்லைகள் என்பது இல்லாமல் இருக்கும். அதனால் நாளைய தினம் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இரட்டை நாகங்கள் இருக்கின்ற இடத்திற்கு சென்று தண்ணீர் ஊற்றி அலம்பிட்டு பால் ஊற்றி தயிர் ஊற்றி நெய் ஊற்றி சந்தன தண்ணீர் ஊற்றி பஞ்சாமிர்தங்களால் அபிஷேகம் செய்து மறுபடியும் சுத்தோதகத்தினால் அபிஷேகம் செய்து அந்த வால் பகுதியிலிருந்து மேல் வரை மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு பஞ்சு மாலை, அதுதான் வஸ்திரம் சொல்லுவாங்க, அதை போட்டுட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணி சிகப்பு வஸ்திரத்தை வந்து நாம் சாத்தி வேக வைக்காத பொருட்களை வந்து நாம் நைவேத்தியமாக வைக்கணும். அதாவது எள் இருக்கு இல்லையா, சிமிலின்னு சொல்லுவாங்க, அதில் வெல்லம் போட்டு இடித்து அதை வைப்பாங்க. அரிசி மாவு அதில் வெல்லம் போட்டு அது வந்து நைவேத்தியமாக வைப்பாங்க. இந்த மாதிரி சிலர் வந்து புற்றுகளில் வந்து இந்த வெல்லமும் அதாவது அரிசி மாவும் கலந்து பாம்பு மாதிரி செய்து, அதே மாதிரி வெல்லமும் எள்ளும் வந்து கலந்து அதை வந்து பாம்பு மாதிரி செய்து புற்றுகளில் வந்து போடுவாங்க. நாங்கள் சின்ன போயிருந்தப்போ எங்கள் பெரியம்மா இந்த மாதிரி தான் செய்வாங்க. நல்லா வந்து அந்த பாம்பு மாதிரி செய்து புற்றுகளில் போட்டு கொஞ்சமாக பால் வந்து விடுவாங்க. அப்போ வந்து இரட்டை நாகங்கள் வந்து ரொம்ப கம்மி. இப்போ நிறைய இருக்குது அப்படின்றதுனால இவையெல்லாம் இரட்டை நாகங்களுக்கு நாம் நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்யலாம். அரிசி தண்ணீரில் ஊற வச்சு தண்ணீரெல்லாம் எடுத்துட்டு அதில் வெல்லம் போட்டு நாம் வந்து அதை நைவேத்தியமாக வைக்கலாம். அதாவது வேக வைத்த பொருட்களை நைவேத்தியமாக நாகங்களுக்கு வைக்கக்கூடாது. வெற்றிலை பாக்கு பழம் வைத்து தேங்காய் உடைத்து ஊதுவத்தி கற்பூரம் சாம்பிராணி இது எல்லாத்தையும் நாம் வந்து காட்டிட்டு வஸ்திரம் கண்டிப்பாக இந்த சிகப்பு துணி டவல் மாதிரி விற்கும், அதை வாங்கிட்டு போயிட்டு நம்ம சாத்தி மாலை கூட நம்ம சாத்தலாம். சாத்தி மனசார வேண்டிட்டு வரும்போது அங்கு இருக்கின்ற புற்று மண்ணை கொண்டு வரலாம். அல்லது அந்த நாகங்கள் பக்கத்தில் மண் போட்டு வைப்பாங்க, அதை கொண்டு வந்து நாம் வந்து அந்த காதுகளில் வைத்து கொள்ளும்போது அந்த காது பிரச்சனை இதெல்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா ஐதீகம் என்ன அப்படின்னா, புற்றுகளுக்குள்ள பாம்புகள் போகும். அப்படி போகும்போது அதனுடைய அந்த ஒரு விஷத்தை வந்து அங்கே கக்கிட்டு போவோம். அது வந்து ஓரளவுக்கு நமக்கு மருந்தாக வேலை செய்யும், மண்ணோடு சேரும்போது மருந்தாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கொண்டு வந்து காதுகள் அப்படின்னும் போது லைட்டாக அந்த கம்மலெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த இடத்துக்கு கிட்ட வந்து கொஞ்சமாக மண் வச்சுட்டு அங்கேயே வந்து ஒரு செடி மாதிரி வளர்ந்துருக்கும். அதனுடைய பெயர் எனக்கு என்னன்னு தெரியல. அதையும் பறித்து கொண்டு வந்து காதில் வந்து சும்மா அப்படி அடிப்பாங்க. அதற்கு பிறகு அங்கேயே வந்து ஒரு கல் புதைந்த நிலையில் இருக்கும். அதற்கு கொஞ்சம் தண்ணீர் விட்டு ஒரு வெற்றிலை ஒரு பாக்கு வந்து வச்சுட்டு திரும்பி பார்க்காத வீட்டுக்கு வந்து வீட்டினுடைய நிலைவாசலுக்கு மஞ்சள் ஒரு பொட்டு வச்சு குங்குமம் ஒரு பொட்டு வச்சு பால் ஊற்றுவாங்க. வீட்டினுடைய ரெண்டு பக்கங்களையும் நாகத்தை வந்து வரைவாங்க. இந்த மாதிரியான பழக்கம் யார் வீடுகளில் இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த பாம்புகளுக்கும் வீட்டுக்கு நிலைவாசலுக்கு அந்த பாம்புகளுக்கு வஸ்திரமும் சாத்தி வீட்டுக்கு வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்வாங்க. இந்த மாதிரியான பழக்கமும் இன்றளவும் பல வீடுகளில் இருக்குது. உங்களுக்கு இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். நீங்களும் நாளைய தினம் இந்த மாதிரி செய்துட்டு உங்களுடைய அண்ணன் தங்கி, அதாவது அண்ணன் தம்பி அக்கா தங்கை அந்த உறவுகள் இருந்தால் அவர்களும் நல்லா இருக்கணும் வேண்டி அவர்களிடத்திலேயும் ஆசீர்வாதம் வாங்கி கொள்ளுங்கள். இதுதான் கருட பஞ்சமியினுடைய புராண பல கதைகள். அடுத்து 5 கயிறுகள் வந்து 5 கயிறுகள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கயிற்றில் வந்து 5 நூல்கள் இருக்கணும், 5 முடிச்சுகள் இருக்கணும். முடிச்சுட்டு இதை வந்து மஞ்சளில் வந்து தோச்சி எடுத்துட்டு நம்ம வந்து சுவாமி கிட்ட, அதாவது இரட்டை நாகங்கள் கிட்ட நம்ம பூஜை பண்ணுறோம் இல்லையா, அங்கே கொண்டு போயிட்டு பூஜை பண்ணிவிட்டு நாகத்திற்கும் ஒன்று நாம் வந்து போட்டுட்டு வீட்டில் இருப்பவர்கள், அதாவது பெண்கள் மட்டும் கட்டிக்கொள்ள வேண்டும். இப்படியும் ஒரு பழக்கம் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செய்வதின் மூலமாக நாகத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது நமக்கு கிடைக்கும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.